Thaiveedu, September 2023. பெயர்வுச் சமூக இருப்பில் இலக்கிய வாசிப்பின் முதன்மை. எழுதியவர் பொன்னையா விவேகானந்தன். பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக நிலைத்து வாழ்ந்த நிலத்திலிருந்து வெவ்வேறு காரணங்களால் பெயர்ந்த தமிழர் முற்றிலும் மாறுபட்ட புலங்களில் குடியேறி அப்புலங்களில் நிலைத்து வாழ தலைப்பட்டு விட்டனர். பல்வேறு பண்பாடுகளையும் மொழிகளையும் கொண்ட இனங்களுக்கு இடையே தமிழியற் சிறப்புகளை தாங்கிய நிலைத்த இருப்பை பேணிச் செல்வதில் பெயர்வு தமிழ்ச் சமூகம் பல்வகை இடர்களை சந்தித்து வருவதை பலரும் அறிவோம். இவ்விடர்கள் பற்றிய கட்டுரைகள் பல முன்னர் விரிவாக எழுதப்பட்டுள்ளன. பெயர்வுச் சமூக இருப்பில் இலக்கிய வாசிப்பின் முதன்மை என்ற இந்த கட்டுரையானது அடையாளம் சார்ந்த நிலைத்த இருப்பின் வலிமைக்கு தமிழ் இலக்கிய வாசிப்பு எந்த அளவுக்கு உறுதுணையாக இருக்க வல்லது என்பதை பற்றி பேச முற்படுகிறது. முதலில் ஓர் இனத்தை அடையாளச் சிறப்புகளோடு சீர்மிகு இனமாக காலந்தோறும் வாழ வைத்துச் செல்வதில் அவ்வினத்திடையே தோன்றிய இலக்கியங்கள் எத்தகைய பங்களிப்புகளை வழங்கி வருகின்றன என்பதை சுருக்கமாக தெரிந்து கொள்வோம். இலக்கியங்கள் மக்களின் வாழ்வை வடிவமைப்பதிலும் பேணிச் செல்வதிலும் உலகளாவிய வகையில் தாக்கங்களை ஏற்படுத்தியுள்ளன, இன்றும் ஏற்படுத்தி வருகின்றன. இன்றைய ஐரோப்பிய சமூகத்தை வடிவமைத்தோரில் இலக்கிய படைப்பாளிகளுக்கு முதன்மையான பங்களிப்புண்டு. சோக்ரட்டிஸ், பிளாட்டோ முதல் Shakespeare, Wordsworth, Karl Marx, Tolstoy போன்ற படைப்பாளிகளின் எழுத்துகள் ஐரோப்பாவை செதுக்கி இருக்கின்றன. குறிப்பாக ருசோவ் ஜீன் ஜேக்கஸ் ருசோ என்ற பிரெஞ்சு எழுத்தாளரே உலக மாற்றத்துக்கு ஏதுவாக அமைந்த பிரெஞ்சு புரட்சிக்கு வித்திட்ட படைப்பாளர். இவர்களே பேனாமுனை மிக கூரிய ஆயுதம் என்ற கூற்று தோன்றுவதற்கு காரணமானவர்கள். ஷேக்ஸ்பியர் முதல் ஜேன் ஆஸ்டன், ஜோன் லெனான் போன்ற படைப்பாளர்கள் ஏற்படுத்திய தாக்கங்கள் உலகெங்கும் பரவி கிடக்கின்றன. இந்தியாவில் பிரித்தானிய ஆட்சிக்கு எதிராக முன்னெடுக்கப்பட்ட பாரிய அறப்போராட்டத்தின் தளம் எழுத்துகளே என்பதை மறுப்பதற்கில்லை. இன்று வரை உலக மாற்றங்களுக்கு வித்திட்டோர் என பேசப்படுகின்ற படைப்பாளர்கள் பலரும் அடிப்படையில் சமூக சிந்தனையாளர்களாகவே இருந்திருக்கின்றனர். அறிவும் அன்பும் கொண்ட மாந்தநேயமிக்க சமூக ஆக்கமே இப்படைப்பாளிகளின் முதன்மை குறிக்கோள். மேற்குலக இலக்கியங்களைப் போன்றே தமிழ் இலக்கியங்களும் இனவிரிப்பில் காலந்தோறும் பெரும் தாக்கங்களை ஏற்படுத்தி வந்துள்ளன. குறிப்பாக கிறிஸ்துவுக்கு முன்னர் தோன்றியதாக கருதப்படும் சங்க இலக்கியங்கள் பண்பட்ட மாந்த வாழ்வை படியெடுத்துரைத்த படைப்புகளாகவே காணப்படுகின்றன. பேராசிரியர் ஆ. தட்சிணாமூர்த்தி சங்க இலக்கியங்களின் பண்புகள் குறித்து கீழ்வருமாறு குறிப்பிடுகின்றார்.
சங்க இலக்கியங்கள் தனிப்பாடல்களின் தொகுப்புகளாக அமைந்தவை. அரசர் முதல் பல குடியினரும் புலவர்களாக இருந்துள்ளனர். இவர்களுள் பெண்பாற் புலவர்கள் 30க்கு மேற்பட்டோராவர். இக்காலச் செய்யுட்கள் யாவும் அகம் புறம் என்ற இரு பகுப்புள் அடங்குவனவாகவும் கடுமையான விதிகட்கு உட்பட்டனவாகவும் அமைவன. சங்கப் புலவர்களின் நடையும் கற்பனையும் உத்திகளும் புலவர்களுக்கு புலவர் வேறுபடாமல் ஒரே தன்மையான போக்கு கொண்டவையாக இருந்துள்ளன. சங்க நடை என்று பொதுவாக கூற இடமுண்டே தவிர கபிலர் நடை, ஔவையார் நடை என்று பிரித்து காண இடமில்லை. சங்க புலவர்கள் இயற்கையில் ஆழ்ந்த ஈடுபாடு கொண்டோராவர். ஆனால் அவர்கள் இயற்கையை தனித்து பாடவில்லை. உணர்ச்சிகளை ஆழமாக வெளியிட உதவும் பின்புலமாகவும் குறியீடாகவுமே இயற்கையை பயன்படுத்தியுள்ளனர். அன்றைய மக்கள் வாழ்க்கையின் உண்மையான வெளிப்பாடாக செய்யுட்கள் அமைவதால் அவை காலக்கண்ணாடியாக விளங்குகின்றன. காலஞ் செல்ல செல்ல வடசொற்கலப்பு மிகுந்தது. ஆனால் சங்க இலக்கியத்தில் 2 விழுக்காட்டிற்கு மேல் வடசொல் கலப்பு இல்லை. எல்லாவற்றுக்கும் மேலாக யாதும் ஊரே யாவரும் கேளிர், செல்வத்து பயனே ஈதல், ஈயன இரத்தல் இழிந்ததன்று என்பன போலும் எண்ணற்ற வாழ்வியல் உண்மைகளுக்கு இருப்பிடமாக அவை விளங்குகின்றன. இத்துணை சிறப்புமிக்க சங்க இலக்கியங்கள் கற்பனைகளையும் புனைவுகளையும் தேவையான அளவுக்கு மட்டுமே கையாண்டு உள்ளதை உள்ளவாறே இயம்பியுள்ளன என்பதே பல ஆய்வாளர்களின் முடிவு. வட இந்திய இலக்கியங்கள் பெரிதும் நடைமுறை வாழ்வுக்கு பொருந்தி வராத அளவிறந்த கற்பனைகளையும் நம்ப முடியாத புனைவுகளையுமே கொண்டுள்ளன. தமிழ் இலக்கியங்களில் பெரும்பாலானவை நடைமுறை வாழ்வையொட்டிய அளவான கற்பனைகளை கொண்டு படைக்கப்பட்டிருந்தன. பொய்யும் புனைவும் பெருமளவில் கொண்டிராத தமிழ் இலக்கியங்கள் வரலாற்று சான்றுகளாக கொள்ளத்தக்கவை என்ற ஆய்வாளர் கருத்தும் இங்கே குறிப்பிடத்தக்கது. பின்னாள்களில் தோன்றிய அற இலக்கியங்களுக்கும் காப்பியங்களுக்கும் பக்தி இலக்கியங்களுக்கும் தொன்மைமிக்க சங்க இலக்கியங்களே வழிகாட்டி நின்றன. வடமொழி இறைநெறிகளோடு இணைந்து பெரும் பண்பாட்டு படையெடுப்பை மேற்கொண்ட போது அதை தடுத்து நிறுத்தி வடமொழியை கருவறைக்குள் மட்டுமே மட்டுப்படுத்தியவை தமிழில் தோன்றிய பக்தி இலக்கியங்கள். தமிழ் ஒரு பண்பாடு என டேவிட் சுல்மான் என்ற பேராசிரியர் குறிப்பிட்டதை நான் பல விடங்களில் சுட்டிக்காட்டியுள்ளேன். இக்கூற்றின் தோற்றத்துக்கு காரணம் தமிழ் இலக்கியங்களே. ஒரு இனத்தை வழிநடத்திச் செல்வதில் தன்னாட்சி அரசு, இறைநெறி, மொழி என்பன முதன்மை பெறுகின்றன. கடந்த 20 நூற்றாண்டுகளுக்குள் தமிழர் தன்னாட்சி அரசாக திகழ்ந்த காலம் ஏறக்குறைய 8 நூற்றாண்டுகள் மட்டுமே. தமிழர் எப்போதுமே இறைநெறியை வாழ்வியலில் வழிகாட்டியாக கொண்டு வாழ்ந்தவர் அல்லர். பல்வேறு காலகட்டங்களில் பல்வேறு மதங்களையும் ஏற்று வாழ்பவர்கள். காலந்தோறும் தமிழர்களை பண்பாட்டுச் செறிவுமிக்க இனமாக பேணி வந்த சிறப்பு மொழிக்கே உரியது. மொழியும் மொழி சார்ந்த இலக்கியங்களின் வலிமையுமே தன்னாட்சியற்ற சூழலில் வடமொழி இறைநெறிகளின் ஆளுகைக்குள்ளும் தமிழரை இனச்செறிவு குன்றாத இனமாக பேணி வந்துள்ளன.
கடந்த 6 நூற்றாண்டுகளாக தமிழர் வலிமையான தன்னாட்சி கொண்டிருக்கவில்லை. மாறாக வட இந்திய, ஐரோப்பிய பல்வகை படையெடுப்புகளுக்குள் சிக்கி பேரிடர்களை எதிர்கொண்ட போதும் மொழி, பண்பாடு என்பவற்றை முதன்மைப்படுத்திய அடையாளங்களை தமிழர் இழந்துவிடவில்லை. இதற்கு காரணமானவை தமிழ் இலக்கியங்களே. வாழ்வியல், வரலாற்று மரபுகள், கலைகள், விழுமியங்கள், நம்பிக்கைகள், பழக்க வழக்கங்கள், பண்பாடு, பண்பாடு சார்ந்த கூறுகள், ஒழுக்கங்கள், விழாக்கள் போன்ற ஓர் இனத்தின் வாழ்வியல் கூறுகள் அனைத்தையும் தன்னகத்தே கொண்டு தலைமுறை தோறும் இனத்தோருக்கு புகட்டி வருவன இலக்கியங்களே என்பதை அனைவரும் ஏற்றுக்கொள்வர். தமிழ் இலக்கியங்கள் அறம், அன்பு, பண்பு சான்ற மானுட வாழ்வுக்கு எவ்வாறு உதவுகின்றன என்பதை சற்று சுருக்கமாக சான்றுகளின் வழியே காண்போம். மானுட குலத்தோருடன் பரந்து உறவாடல். தமிழரின் தன்னியல்பு சிறப்புகளுக்குள் உலக இனத்தாரோடு பரந்து இணைந்து உறவாடி வாழும் மனப்பாங்கே உயர்ந்தது எனலாம். அன்றே யாதும் ஊரே யாவரும் கேளிர் என கணியன் பூங்குன்றன் கூற்றும் வந்தாரை வாழ வைக்கும் தமிழகம் என்ற கடந்த நூற்றாண்டில் தோன்றிய சொற்றொடரும் உலகத்தாரோடு ஒட்டி உறவாடும் உயர்ந்த பண்பினை குறிப்பிடுகின்றன. யாதானும் நாடாமல் ஊராமல் என்னொருவன் சாத்துணையும் கல்லாதவாறு என்கின்றார் திருவள்ளுவர். கற்றோருக்கு எல்லா நாடும் அவர் நாடே, எல்லா ஊரும் அவர் ஊரே என்பது இதன் பொருள். தமிழர்களின் பண்பட்ட வாழ்வானது நாடு, இனம், மொழி, மதமென்ற எல்லைகளை கடந்த மானுடத்தோடு பேரன்பு பிணைப்பை ஏற்படுத்தும் விரிந்து பரந்த உளப்பாங்கை தோற்றுவித்திருந்தது. இந்த பண்பாட்டின் உச்ச வெளிப்பாடே திருக்குறள் என்ற இலக்கியம். தமிழில் எழுதப்பட்ட திருக்குறள் மானுடம் தமக்குள் வகுத்து கொண்ட மேற்குறித்த எந்த ஒரு எல்லைக்குள்ளும் அடங்கி நில்லாது மானுட பொதுமையை பேசிய உலகளாவிய முதல் நூல். தமிழரின் உலக மனப்பான்மையின் தொன்மைக்கு இந்த நூலே பெருஞ்சான்று. தமிழர் எக்காலத்தும் புறவினத்தவரோடு பகையுற்று வாழ்ந்தவர் அல்லர். தமிழர் நிலத்துள் நிலை கொண்டு வாழ்கின்ற இனங்கள் இன்னும் எத்தனையோ உண்டு. அன்பெனும் பேருறவு. மாந்தவினத்தின் பெருஞ்சிறப்பு கூட்டுணர்வும் அதன் தளத்தில் கட்டமைக்கப்பட்ட பெருவாழ்வுமே. இந்த கூட்டியக்கத்தின் அடிப்படை அன்பு என்னும் அருள் சார்ந்த பேருணர்வுதான். உடலின் தசைகளில் இரத்தம் ஊற்றெடுப்பதைப் போல மாந்த உணர்வுகளில் இருந்து அன்பு ஊற்றெடுக்க வேண்டும். இந்த அன்பு ஊற்றே நற்பண்புகள் என்ற பயிர்களை வளர்க்கும் நீரூற்றாகிறது. மாந்த வாழ்வு நலமாகவும் வளமாகவும் மகிழ்வாகவும் இயங்க அன்பே அடிப்படையாக அமைகிறது. இயற்கை மாந்தருக்கு வழங்கியிருக்கும் பெருங்கொடை அன்பெனும் பண்பு. மாந்தரை பிற உயிர்களோடு உலகத்தோடு ஒட்ட வைப்பது அன்பு. அன்பு வளர்கின்ற தன்மை உடையது. அன்பென்ற உணர்வுக்கு எல்லை கிடையாது. கட்டுப்பாடுகள் கடந்தது. தம்முடன் பழகுவோருடைய இயல்புகளை விருப்பங்களை அறிந்து அவர்தம் பாங்குக்கு ஒத்து பழகும் பண்பு நிலையில் அன்பும் உறவும் வளர்கிறது. தமிழர் தொன்று தொட்டே அன்பெனும் அறத்தை ஆழமாகவே போற்றி வந்துள்ளனர். பிற மாந்தரிடம் மட்டுமல்ல, செடி கொடி உள்ளிட்ட அனைத்து உயிர்களிடத்தும் அன்பு காட்டிய தமிழர் வாழ்வை பண்டைய இலக்கியங்கள் அழகுற கூறுகின்றன. சமூக நலம் நாடும் பண்பு. தமிழர் பண்பாட்டில் மக்கள் நல கோட்பாடு முதன்மையான கூறென குறிப்பிடுகின்றார் தனிநாயகம் அடிகள். இதனை ஆங்கிலத்தில் ஹியூமானிசம் என குறிப்பிடுவர்.
டெரன்ஸ் என்ற லத்தீன் புலவர், நான் மனிதன், மனிதனுக்கு இயல்பான எதனையும் நான் வெறுப்பதில்லை என்று கூறிய கூற்றே மாந்த நல பண்பின் உயர்ந்த கோட்பாடு என ஐரோப்பியர் கருதுவர். சமுதாயமாக கூடியெங்கும் மாந்த குழுமத்தில் மாந்த நலனுக்கு முதன்மை வழங்கும் இக்கோட்பாடு தமிழரிடத்தை நீண்ட காலமாக நிலை பெற்றிருக்கும் பண்பாட்டு விழுமியங்களுள் ஒன்று. பிசிராந்தையர் என்றொரு புலவர், இத்தனை வயதாகியும் உங்களில் ஏன் நரை திரை தெரியவில்லை, இளமையாகவே இருக்கின்றீர்கள் என ஒருவர் அவரை பார்த்து கேட்கிறார். அதற்கு அவர், எனது வாழ்க்கை மேம்பட்ட வாழ்க்கை. எனது மனைவியரும் மக்களும் குணத்திலும் அறிவிலும் மிக்கவர்கள். என் பின்னால் பிறந்தவர்களும் பணியாளர்களும் என் கருத்தோடு ஒத்துச் செல்லும் பண்பு மிக்கவர்கள். எங்கள் அரசன் அறத்துக்கு மாறாக எதுவும் செய்ய மாட்டான். கண்ணை இமை காப்பது போல் மக்களை காப்பான். எனது ஊர் சான்றோர் நிறைந்த ஊர். அவர்கள் அறிவுச் செறிவும் புலனடக்கமும் கொண்டவர்கள். ஆதலால் நரை திரை இன்றி என்னால் இளமையாக இயங்க முடிகிறது என்று கூறுகிறார். புலவர் வாழும் சமுதாயம் பண்பட்ட மாந்தநேயம் மிக்க உயர் பண்புடையது. ஒருவரோடு ஒருவர் இயைந்தும் இணங்கியும் வாழும் தன்மையது. ஆதலால் அங்கு துயரில்லை, இடரில்லை, இன்புறுதலன்றி துன்புறுதல் இல்லை. யாண்டு பலவாக நரையில வாகுதல் யாங்கார் ஆகியர் என வினவுதீராயின் மாண்டபின் மனைவியொடு மக்களும் நிரம்பினர். யான்கண் டனையரின் இளையரும் வேந்தனும் அல்லவை செய்யான் காக்கும் அதன் தலை ஆன் ரவிந்து அடங்கிய கொள்கை சான்றோர் பலர் யான் வாழும் ஊரே என்கின்றார். மத ஒருமைப்பாடு. இன்றளவில் உலகம் மத வேற்றுமைகளால் துண்டாடப்பட்டு வருவதை பலரும் அறிவர். உலகெங்கும் மத மோதல்கள் பல நூற்றாண்டுகளாக நடைபெற்று வருகின்றன. மதத்தின் பெயரால் முன்னெடுக்கப்பட்ட சிலுவை யுத்தம் என்ற போர் உலக புகழ் பெற்றது. முகமது நபி மதத்தின் பெயராலேயே உலகெங்கும் போர் தொடுத்தார். இச்சூழலில் தமிழினம் மத மோதல்களுக்குள் ஆட்படாது மானுட நேயமிக்க இனமாகச் சிறந்திருந்தமை வியப்புக்குரியதே. தமிழர்கள் இறை வழிபாட்டை ஒரு நெறியாக கொண்டனரே அன்றி இனத்தின் அடையாளமாகவோ வெறியூட்டும் உணர்வாகவோ அதை அணுகவில்லை. மனதளவில் ஒவ்வொருவரும் விரும்பிய இறைநெறியை ஏற்று இயங்குவதற்குரிய இசைவு தமிழினத்தில் இருந்தது. ஐவகை நிலத்தில் வாழ்ந்த தமிழர்கள் ஐந்து வேறுபட்ட கடவுளரையே வணங்கினர். யாதும் ஊரே யாவரும் கேளிர் என்ற வாக்கு மத எல்லைகளை கடந்த மாந்தநேயம் மிக்கது என்பதை முன்னரே குறிப்பிட்டிருந்தோம். தமிழரிடையே காணப்பட்ட அத்தனை இறைநெறிகளையும் பின்பற்றும் அனைவரும் திருக்குறளை வாசிக்க வேண்டும் என்பதற்காக வள்ளுவர் கடவுள் வாழ்த்தை மத பொதுமை மிக்கதாக எழுதினார். எல்லாவற்றுக்கும் மேலாக ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என குறிப்பிட்டு உலகளாவிய மத பொதுமையை உரத்து வெளிப்படுத்தினார் திருமூலர். தமிழர்களிடையே அரசியலோடு மதம் இணைந்ததன் விளைவே உள்நாட்டுக்குள் நடைபெற்ற மத மோதல்களாகும். அவற்றையும் அரசுகள் முன்னெடுத்தனவை அன்றி பொதுமக்கள் முன்னெடுக்கவில்லை. வட இந்தியாவில் நடைபெற்றுக் கொண்டிருந்த மத மோதல்களுக்கு அஞ்சிய கிறித்தவ பாதிரியார்கள் தமிழ்நாட்டையே பாதுகாப்பான இடமாக கருதி அங்கு சென்று சமய பணி செய்தனர். கணிசமான தமிழ் மக்களும் மத மோதல்கள் இன்றி கிறித்தவ மதங்களை தழுவினர்.
வட இந்தியாவில் அடிக்கடி தோன்றும் இஸ்லாமிய இந்து சண்டைகள் தமிழ்நாட்டில் எவ்வித இன மோதல்களையும் வேறுபாடுகளையும் ஏற்படுத்தியதில்லை. இவை யாவற்றுக்கும் காரணம் தமிழ் இலக்கியங்கள் மக்களுக்கு ஊட்டி வந்த மத ஒருமைப்பாட்டுக் கொள்கையே. தொடரும். நன்றி.